வணக்கம், நான் குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. பார்த்தீங்கன்னா வரிசையா அண்ணன் என்ன சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத சமூக ஊடகங்கள்ல பார்ப்போருக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஏன்னா நம்மளதான் அண்ணன் செய்கின்ற வேலைகளை தான் முக்கியமான ஊடகங்கள் காட்டின மாதிரி காட்டி ஈயம் பூசின மாதிரி ஈயம் பூசாத மாதிரியும் அவர் அதுல ஏதாவது ஒண்ணு இப்போ நெகட்டிவா பண்ணிட மாட்டாரா, அப்படி பண்ணா அதை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நப்பாசையில வேணா கொஞ்சம் போடுவாங்களே ஒழிய மற்றபடி நல்ல விஷயங்களை போடுறதுங்கிறது சமூக ஊடகங்கள் தான். அப்படி பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சமீப காலமாக அண்ணன் பனையேறும் தொழிலை, அதாவது பனையேறும் தொழில்னு சொல்ல முடியாது, பனையே வாழ்வாதாரமா வைத்து தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிற மக்களுக்காக என்னென்ன பண்ணாரு, அதுல எல்லா சமூகமும் இருக்குங்கிறத திருப்பியும் நான் அதுல தெளிவா சொல்லிடுறேன். அப்போ அவர்களுக்கான பொருளாதார ரீதியான ஒரு ஊக்குவிப்பை நம்ம செய்யணும்னா அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி கல்லிறக்கும் போராட்டம்னு ஒண்ணு கையில எடுத்து அதை ஒரு உலக அரங்குல அவரோட ஒரு கவனத்தை திருப்பும் விஷயமா திரும்பி பார்க்குற ஒரு சம்பவத்தை அண்ணன் பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இப்போ ஆடு மாடு மேய்ப்பதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய கேவலமான தொழில்லாம் கிடையாது. இது நம்மளுடைய வாழ்வின் அடிப்படை ஆதாரம். நாம உயிர் வாழணும்னா இதெல்லாம் இருந்தாதான் நம்ம உயிர் வாழவே முடியும். வெறும் செடியும் கொடியும் தின்னுக்கிட்டோ எல்லாரும் வந்து செடி கொடி மட்டுமே தின்று வாழ்கின்ற உயிர்கள் கிடையாது. இறைச்சி, கறி, பால், முட்டை போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம சாப்பிட்டு வளர்ற ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறனால இதோட வளர்ச்சின்னு ஒண்ணு இருந்தாதான் நம்முடைய சாப்பாட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அப்போ அதுல நாம வந்து வளர்ச்சியை நோக்கி செல்லும் போது நாம அந்நிய நாட்டுல கையேந்த வேண்டிய நிலைமை கிடையாது. விவசாயத்தை நாமளே வளர்ச்சியின் பாதையில கொண்டு போகும்போதும் ஆடு மாடு வளர்ப்புகளை வந்து நாமளே வந்து பெருசா எடுத்து செஞ்சுட்டு போகும்போது நாம பாலின் உற்பத்தி தேவையும் பெருக்கிடலாம். அந்நிய மாநிலத்திலிருந்து நாம வாங்க வேண்டிய அவசியம் இல்ல, அந்நிய கார்பரேட்டுகளை வளர்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. நம் நாட்டுல நம்முடைய குடிமக்களே அந்த தற்சார்பு பொருளாதாரத்துல தங்களுடைய வசதியை பெருக்கி கொள்ளலாம். அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும், நாம இதுல ஒரு உற்சாகப்படுத்தும் விதமா ஊக்கப்படுத்தும் விதமா ஒரு நிகழ்வை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆடு மாடுகளுக்கான மாநாடை போட்டாங்க. அது கிண்டலும் கேலியும் ஆனாலும் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மேய்ச்சல் நிலத்தை அபகரிச்ச நம்முடைய வனத்துறையை எதிர்த்து அந்த மேய்ச்சல் நிலத்துல வந்து அவமானப்பட்ட முதியவருக்கு ஆதரவாக அவர் வந்து ஆடு மாடை நானே மேய்ச்சி காட்டுறேன் அப்படின்ட்டு அதையும் தடைகளை தகர்த்து வந்து சம்பவம் பண்ணாங்க அண்ணன். நான் ஏற்கனவே ஒரு வருடங்களுக்கு முன்பாகவே நான் ஒரு காணொலியில அண்ணன் வந்து ஒரு 15 வருஷமா என்னென்ன சம்பவம் பண்ணாங்க அப்படிங்கிறத தமிழ் முழக்கம் அப்படிங்கிறதுல நானும் தங்கை ஃபாத்திமா ஃபர்கானாவும் பேசியிருப்போம். இப்ப சமீப காலத்துல அண்ணன் என்ன குறுகிய காலத்துல என்னென்ன மக்களின் தேவை அறிந்து, மக்களுடைய உணர்வறிந்து, மக்களின் வாழ்வாதாரத்தை உணர்ந்து என்னென்ன மத்தவங்க எல்லாம் செய்ய தயங்குகின்ற ஒரு பொருட்டாவே நினைக்காத செயல்களை எல்லாம் எவ்வளவு முனைப்போட செயல்படுத்தி வர்றாரு அப்படிங்கிறதுதான். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது சென்னையில 10ஆம் தேதி பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு ஆதரவு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம இது கோனேரி கோன் அந்த செஞ்சி கோட்டையை வந்து கோனேரி கோன் கோட்டையா மாத்தணும், அது அந்நிய இதோட அந்நிய மராட்டிய மன்னனுக்கு பெருமை சேர்க்கிற விதத்துல அதை வந்து போட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தவிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது நெசவாளர்கள் வாழ்வுரிமை வேண்டி, வேணா நெசவு தொழிலும் படுத்து போயிடுச்சு. எல்லாமே இப்போ டெக்னாலஜிஸ் தொழில்நுட்பங்கள் வந்தனால பாரம்பரியம் நெசவு தொழிலாளர்களுக்கு வந்து வாழ்வுரிமை வந்து பாதிக்கப்படுது. அப்ப அவங்கள உற்சாகப்படுத்தும் விதமாக அவர்கள் பக்கம் மக்களுடைய கவனம் திரும்பணும். அந்த நெசவு தொழில அவங்க வந்து இன்னும் ஒரு அவங்களுடைய வாழ்வாதாரமாவது நடக்கிற மாதிரி ஆகணும், நொடிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த போறாரு. அதுக்கப்புறம் நிலத்தை மீட்போம் வளத்தை காப்போம் அப்படின்ட்டு காஞ்சிபுரத்துல அதுக்கு அடுத்ததா ஒரு பொதுக்கூட்டம் போட போறாரு. அதுக்கப்புறமா வந்து பழங்குடியினர் வாழ்வுரிமை வேண்டி, ஏன்னா இன்னைக்கு காட்டுல வளம் செழித்திருக்கு. அப்போ இந்த நம்முடைய மாநில அரசோ ஒன்றிய அரசோ அதுகளுடைய கேடி கடைக்கண் பார்வை வந்து அதுல விழுந்திருக்கு. எப்படியாவது காட்டில் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் மரம் மட்டும் இருக்காது, பொருள் ஈட்டக்கூடிய கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய செம்மரங்கள், சந்தனக்கட்டைகள், இன்னும் பல நமக்கு தெரியாத பல மரங்கள் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் இருக்குது. அப்ப இந்த கனிம இந்த காட்டு வளங்களை கொள்ள அடிக்கணும்னா அங்க உள்ள பூர்வ குடிகளை வந்து நாம வந்து துரத்தி அடிக்கணுங்கிற ஒரு லாஜிக் எப்பவுமே அப்படித்தானே. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து கார்பரேட்டுக்கு ஒரு இடத்த கையளிக்கணும், அதுல கமிஷன் வாங்கிட்டாங்கன்னா அங்க வந்து நீங்க புறம்போக்குல இருக்கீங்க அப்படின்னு 50 வருஷமா 20 வருஷமா வாழ விட்டுட்டு தண்ணி கொடுத்துட்டு மின்சார கட்டணம் எல்லாம் கொடுத்துட்டு சொத்து வரி எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு அப்புறம் இவங்க ஒரு கார்பரேட்டுக்கு அதை மாலுக்காகவோ இல்லைன்னா பூங்கா அமைக்கிறதுக்கோ இல்லைன்னா பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு கொடுத்துட்டாங்க, காசை வாங்கணும் அப்படி அந்த காசை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏழைகளை என்ன செய்வாங்க, வீடை இடிச்சு இப்ப சமீபமா பேசன் பிரிட்ஜ் பக்கம் அங்க இங்கன்ட்டு அனகாபுத்தூர்னு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அப்போ இப்ப இதே லாஜிக் தான் இந்த காட்டு வளத்தையும் இவங்க வந்து இப்போ வந்து கள்ள சந்தையில விற்று இந்த அரசு வந்து அதுல ஒரு வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பூர்வ குடிகளை அப்புறப்படுத்துறது. எப்படியெல்லாம் அப்புறப்படுத்தணும்னா பாலியல் வன்கொடுமைகள் பண்ணும் இந்த வனத்துறையினர் காவல்துறையினர் மூலமா. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆ ஓனா நீங்க வந்து அதை திருடிட்டீங்க, நீங்க வந்து சந்தனக்கட்டை திருடிட்டீங்க, நீங்க புலி பல்ல திருடிட்டீங்க, நீங்க யானை பல்ல திருடிட்டீங்க, பல்லி பல்ல திருடிட்டீங்க, எறும்போட பல்லெல்லாம் திருடி விக்கிறீங்க, கட்டெரும்புகளோட பல்லெல்லாம் காணோம் வனத்துறையில, அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்ட்டு அங்க காட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பறவைகளோட பல்லையும் காணோம், நீங்க தான் புடுங்கி விக்கிறீங்க அப்படின்ட்டு பூர்வ குடிகள் மேல பொய் வழக்குகள் போட்டு அப்படிதான் இப்ப புலிப்பல் வச்சிருந்ததா சொல்லி மாரிமுத்துங்கிற ஒரு முதியவரை கூட்டிட்டு போய் பண்ண டார்ச்சர்ல கொன்னே போட்டாங்க. இப்ப அடுத்து அது பெரிய பிரளயமா வெடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தற்கொலைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா பாத்ரூம்ல தற்கொலை பண்ணலாம் பண்ணியிருக்க மாட்டாரு, இவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தற்கொலை நாடகம் ஆடுறாங்கிறது மட்டும் நமக்கு நல்லாவே புரியுது. இப்ப இப்படியெல்லாம் அச்சுறுத்தப்படும் போது எப்படி எனக்கு வந்து ஒரு சம்பவம் வந்து ஒரு ஃப்ராடு வந்து உங்க பையனை வச்சிருக்கேன் இவ்வளவு அமௌண்ட் அனுப்புனாதான் அனுப்புன்னு சொல்லும் போது பத பதச்சி செய்வதறியாது திகைச்சனோ, என்ன ஆனாலும் பரவாயில்ல எனக்கு பையன் தான் முக்கியம்னு ஒரு கணம் யோசிக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி தன்னுடைய கணவன், தன்னுடைய பெண் பிள்ளைகள், தன்னுடைய இளம் வயது பிள்ளைகள் எல்லாம் அரசாங்கத்தால பொய் வழக்குகள் போடப்பட்டு பாலியல் வன்கொடுமையால சித்திரவதைப்படுத்தப்படுறாங்க, இல்ல கொல்லப்படுறாங்கன்னு தெரியும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பழங்குடியினர் கீழே காடுகளை விட்டு இடம்பெயர்ந்து மக்கள் புழங்குகின்ற இடத்துக்கு வந்துருவாங்க, இல்ல ஏதோ கதி ஆவற போறாங்க, அவங்க அந்த இடத்துல இருந்து அவங்க அவங்களா போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு நப்பாசையில பண்ற வேலையில ஈடுபட்டு இருக்கு. அப்ப அந்த பழங்குடியினர் வாழ்வுரிமைக்காக நம்ம போராடியே ஆகணும். பூர்வ குடிகள் அவங்க இருக்கிற இடத்துல அவங்கள வந்து நிம்மதியா இருக்க விடுங்க. ஒரு சில இடங்கள்ல காவல்துறை சொல்ற மாதிரி சின்ன சின்ன தப்புகள் நடக்கலாமா? நடக்கலாம். அதுலயும் நம்ம வந்து அப்படியே வந்து தவறே நடக்கலன்னு சொல்லிட முடியாது. கண்டிப்பா எல்லா கூட்டத்திலையும் தவறு செய்யறவர்கள் எப்படி கலந்து இருப்பாங்களோ அது மாதிரி அந்த காட்டு வளத்துல சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடிய, திருட்டு சம்பவங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கலாம். அந்த குற்றவாளியை மட்டும் கண்டுபிடிச்சு என்ன தண்டனை உண்டோ அதை வாங்கி கொடுக்குற வேலைக்கு தான், அதுக்குதான் வனத்துறை இருக்குது, வனத்துறை காவலர்கள் இருக்காங்களே ஒழிய நீங்க இஷ்டத்துக்கு போய் வழக்கு போட்டு உங்கள் அபிலாஷைகளை தீர்க்கிறதுக்கு கிடையாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக வரிசையா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து விவசாயத்தின், மரம் வளர்ப்பின், ஆக்சிஜன், அது மரம் இல்லாட்டா நம்ம உலகமே இல்லை, சுவாசிக்க முடியாம செத்து போயிருவோம் அப்படிங்கிறதுக்காக வந்து என்னன்னா அதுக்கான மாநாடு நடத்துறாரு. அதை ஊக்குவிக்கும் விதமாக மரங்கள் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அதை நடத்தவிருக்கிறாரு. எப்படி சம்பவமா பண்ணிட்டு இருக்காங்க. அதோட நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் தடா ரஹீம் அவர்கள் வந்து 11ஆம் தேதி வந்து என்ன பண்றாங்கன்னா, நீ எல்லாரும் கேள்வி கேட்கலாம், நம் அண்ணனுடன் நாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு வச்சிருக்காப்புல. மாலை 3 மணி சென்னையில மயிலாப்பூர்ல தான் நடக்குது. அந்த இடத்துல எல்லாரும் ஒண்ணு கூடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு இருக்குன்னா நீங்க இப்ப இதுக்காக பெட்டி கட்டிட்டுலாம் வர முடியாது. இந்த சென்னையில இருக்கிறவங்க, மயிலாப்பூர் சுத்தி இருக்கிறவங்க, அண்ணனா வந்து பார்க்கலாங்கிற லெவல்ல இருக்கிறவங்க, உங்களுக்கு மனசுல என்ன கேள்விகள், எவ்வளவு காட்டமான கேள்விகள் இருந்தாலும் சரிதான், அவர் அசராம பதில் தருவாரு. நீங்க வந்து இதுல வந்து கட்சி சார்ந்து வந்து கேட்க வேண்டியது இல்லை. ஏன்னா கட்சியில இருக்கிறவங்க தெளிவாதான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த சந்தேகமும் அதுல இருக்காது. கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்கிட்ட நான் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கணும், அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு பார்ப்போம், அவர் அதுக்கு நியாயமா நடந்துக்கிறாரா பார்ப்போம்னு யாராவது நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்க. நீங்க உங்களுடைய கேள்விகள் மதிக்கப்படும், பதில்கள் தரப்படும். அப்படி சம்பவமா செஞ்சிட்டு இருக்காரு அண்ணன். இந்த லிஸ்ட் எல்லாம் சின்னது, இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பெரிய லிஸ்ட் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு, பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறத நாம வந்து ஒவ்வொரு அண்ணனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த பனையேற்றத்தினால என்ன வந்துட போகுது, இந்த பனையேறி கள் இதெல்லாம் பத்தி செஞ்சிட்ட உடனே என்ன மாற்றம் வந்துட போகுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உணவு பொருளா போதை பொருளாங்கிறது ரெண்டாம் பட்சம். முதல் பட்சம் இந்த டாஸ்மாக்குங்கிற விஷத்தை குடிச்சு சாவறதுக்கு பதிலா அந்த மைண்ட் எதையாவது உற்சாக பானத்தை உட்கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாற்றா ஆரோக்கிய கேடு இல்லாத, பணத்தை வாரி இறைச்சி நாசமா போக முடியாத ஒரு மாற்று வழியாதான் கள்ள வந்து உற்சாகப்படுத்துறோமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாதுங்கிறத இதுல தெளிவா சொல்றேன். இன்னும் ஒண்ணு, இந்த கேரளால ஏற்கனவே கல் இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க உலக அளவுல அதை வந்து ஏற்றுமதி பண்ற அளவுக்கு உடன்படிக்கை, அதாவது ஒப்பந்தம் போட்டு அதை வந்து அந்த அளவுக்கு, அதாவது நாம வந்து அந்நிய நாட்டுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் கையை நீட்டி வெங்காயம் முதல் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். டாஸ்மாக இங்கேயே காய்ச்சி விற்கிறோம். ஆனா மற்றதெல்லாம் வெளியில கையை நீட்டி வாங்கிட்டு இருக்கோம். ஆனா கேரளா அவர்கள் கல்ங்கிறது உணவு பொருள்ல வர்றதுனால, உணவு பட்டியல்ல வர்றதுனால அவங்க அதை வந்து சட்டப்படி இறக்கி அதை வந்து உலக அளவுல கொண்டு போற அளவுக்கு அவங்க ஒரு வளர்ச்சியின் பாதையை எட்டிட்டு இருக்காங்க. அதனால குடிச்சு சாவுங்க, போதை பொருளுக்கு அடிமையாகுங்கிறது நாதாக்காவின் முழக்கமோ எண்ணமோ நோக்கமோ கொள்கையோ கிடையாது. இந்த டாஸ்மாக் என்னும் போலியின் பின்னாடி போய் தாலி அறுக்காம நீங்க ஒரு மாற்று பொருளை வேணா தேடுங்க. அது ஒரு உணவு பொருள் தான், அது ஒரு போதை பொருள் அல்ல. உங்க மதிய மயக்கி, ஏன்னா அந்த கள் குடிச்சு யாரும் வந்து இது வரைக்கும் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க அந்த காலத்துல இருந்தது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சிறு வயதுல எல்லாம் கள் விற்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பெல்லாம் எந்த குடிகாரனும் ரோட்ல போற பொண்ணை கிண்டல் அடிச்சான், கையை பிடிச்சு இழுத்தான், வேற மாதிரி பாட்டு பாடணும் அப்படிங்கிற புகார்கள் வந்ததே இல்லை. குடிச்சா அவன் பாட்டுக்கு வீட்டுல போய் இது பண்ணுவான். இன்னைக்கு மனைவிக்கும் மகளுக்கும் வித்தியாசம் தெரியாம நீங்க காய்ச்சி விற்கிற அந்த டாஸ்மாக்ல அந்த வித்தியாசம் கூட தெரியாம பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால உங்க புத்தியை பேதலிக்க வைக்கக்கூடிய இந்த டாஸ்மாக விட்டுட்டு உங்களுக்கு இது வேற வழியில மாற்று ஒரு வழியாதான் இதை வந்து நாம் தமிழர் பிரகடனப்படுத்துதே ஒழிய வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில சொல்லிக்கிறேன். சம்பவங்கள் லோடட் அப்படிங்கிறத தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். அது மாதிரி இந்த ஜாதி வெறி கொண்ட வக்கிரங்களுக்கும் இந்த காணொலியில ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். கோபி சுதாகர் அப்படின்னு அந்த பரிதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா நடப்பு நிகழ்வுகளை கட்சி பேதமின்றி, மத பேதமின்றி, சமூக பேதமின்றி நடக்கும் அவலங்களை தங்களுடைய நகைச்சுவை உணர்வோட எல்லாருக்கும் பாமரர்களுக்கும் புரியுற மாதிரி பரிதாபங்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒண்ணு ஒண்ணா அவங்க வந்து அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த வடக்கன்ஸ் வரதை பத்தி எல்லாம் அவங்க போட்ட அந்த காணொலி எல்லாம் அவ்வளவு சிரிப்பா சிரிக்க வைக்கும். அதே நேரத்துல சிந்தனையும் தூண்டி விடுற மாதிரி இருக்கும். ஒரு சமூக ஜாதிக்கு அப்பாற்பட்டு அவங்க செய்கின்ற நற்செயல்களை நீங்க பதிவுகள்ல எப்படி ஒரு நாம் தமிழர் கட்சி கட்சி பெண்களை எல்லாம் எவ்வளவு அவமரியாதை பண்றீங்களோ அதே மாதிரி இந்த ஜாதி திமுக தான் மெயினா பண்ணுது. அது நல்லாவே நல்லா போய் நம்ம இது என்ன யாருன்னு பார்த்தா கருணாநிதி தான் இருக்காப்புல. அதனால இந்த கட்சிகள் இன்னும் அந்த ஜாதி ஆதிக்கத்துல அந்த ஜாதி வெறியில அந்த கோபி சுதாகர் என்ன ஆளு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்ப அவங்க ஆம்பளை ஆளு அவ்வளவுதான், அதுல என்ன ஜாதி இருக்கு, இந்த ஜாதி தான் இந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்களோட காணொலியை நான் பார்த்தேன். எவ்வளவு அழகா அவங்க சொல்ல வராங்க, டேய் நீ கொன்னுகிட்டு போயிருவ, உன்னை கொல்ல சொன்னவன் ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அதை அவ்வளவு அழகா நசுக்கா சொல்லியிருப்பாங்க. நீ தான் தங்கையை இழந்து வாழ்க்கையை இழந்து குடும்பத்தை இழந்து ஜெயில போய் களி திம்ப, ஆனா உன்னை செய்ய சொல்லி தூண்டி விட்டு ஃபயர் விட்டுட்டு நாங்க ஆண்ட ஜாதியாக்கோம் நாங்க அந்த ஜாதியாக்கோம்னு சொல்றவன் உங்க பின்னாடி இருந்துட்டு அவன் பொலிரோல வந்து ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறத அவ்வளவு இயல்பா எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழர்கள் இவங்க பக்கம் நிக்கணும். ஜாதி மதம் கடந்து சமூக நலனுக்காக யார் பேசினாலும் அவர்களை இழிவுபடுத்தப்படும் போது, அவர்கள் அவமானப்படுத்தப்படும் போது, அவர்கள் காயப்படும் போது நம்முடைய குரல்கள் ஓங்கி ஒலிக்கணும். நாம் தமிழர் கட்சி அதுக்காக செயல்படுற கட்சி. அதனால ஒவ்வொருத்தரும் தங்களால முடிஞ்ச ஆதரவை வந்து இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவர்களுக்கு கொடுக்கணும். அவங்க கண்டிப்பா கலங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப வருஷமா கட்சி பேதமின்றி, இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமான் அவர்களோட மேடை பேச்சை கூட அவங்க கிண்டலா சுவாரஸ்யமா போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க யாரை பத்தியும் யோசிக்காமலே ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட அதை பரப்புவாங்க. அதனால நம்ம சமூக அவலத்துக்காக செய்யப்படுகின்ற எந்த ஒரு நற்செயலுக்கு எதிர்ப்பு வந்தாலும் நாம அந்த நற்செயல் புரிந்தவர்கள் யாரா இருந்தாலும் அவங்க பக்கம் நிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலியில சொல்லிக்கிறேன்.